Hello friends, welcome to my channel. நாம் இப்போது ஜிலேபி மீன் எப்படி பொரிக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மீன் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் முள் இருக்க தான் செய்யும், ஆனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் சூப்பராக எப்படி பொரிக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஜிலேபி மீனை சுத்தமாக நம்ம கழுகி எடுத்திருக்கோம். நமக்கு க்ளீன் பண்ணியே தான் வந்துச்சு, இருந்தாலும் நம்ம சுத்தமாக கழுகியிருக்கோம். கழுகிட்டு இந்த மீனில் வந்து நடுவில் வந்து நான் கோடு போட்டு எடுத்திருக்கோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு மசாலாலாம் உள்ளே இறங்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்திருக்கோம். இந்த மீனுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தோம்னா 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் சக்தி மீன் வறுவல் மசாலா, அது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 2 டீஸ்பூன் வினிகரும் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நல்லா மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மீனில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இந்த மீனில் நடுவில் நம்ம வந்து கோடு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்குள்ளேயெல்லாம் நமக்கு மசாலா உள்ளே போனால் தான் மீனுக்குள்ளே வந்து மசாலா போய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா மீனுக்கும் மசாலா அப்ளை பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஊற வச்சு எடுத்த மீனை நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு தவா அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீனை 2 சைடும் நல்லா பொரித்து எடுக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வாணலில் போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. தவா ஃப்ரைக்குன்னு ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இதை மாதிரி லைட்டாக மேலே ஆயில் விட்டுக்குங்க. கடைசியாக கருவேப்பிலை மேலே வைங்க, அதுக்கு ஒரு ஃப்ளேவர் வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம செம்ம டேஸ்டியான, ரொம்ப எம்மியான, ரொம்ப சாஃப்டான ஜிலேபி மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.